வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் அஜய் கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போகிற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் 21. அன்று காலையில் இருந்து பம்பரமாக சுழன்று கொண்டிருந்தார் விஜயலட்சுமி. கிரிஷ், அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ஆளுங்க எல்லாம் ஒழுங்கா அரேஞ்ச் பண்றாங்களான்னு பாரு கண்ணா. கிரிஷ், வர்தினிக்கும் வந்திதாவுக்கும் மேக்கப் போட ஆட்கள் வந்துட்டாங்க தானே? தர்ஷா என்னடா பண்ணிட்டு இருக்கா? ஆளு வளர்ந்துருக்காளே தவிர இன்னும் பொறுப்புங்கிறதே இல்லை. சீக்கிரம் புறப்பட சொல்லு. அப்படியே நந்தா ரெடி ஆயிட்டானான்னு பாரு என்று அவனுக்கு அடுத்த அடுத்து கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார் விஜயலட்சுமி. அவரது பரபரப்புக்கு காரணம் வேறொன்றுமில்லை, நம் ஹம்சவர்தினியின் சீமந்தமும் கிருஷாந்த் வந்திதாவின் திருமண நிச்சய வைபவமும் ஒரே நாளில் ஏற்பாடு செய்திருந்தார் விஜயலட்சுமி. தாய் சொல் தட்டாத தனையனாக அவனும் அன்னை சொன்னவற்றை எல்லாம் செய்து கொண்டிருந்தான். இதையெல்லாம் ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அஜய் தன்னை கடந்து சென்றவனை நிறுத்தி, டேய், உன்னை ஆன்டி ஹீரோவா வில்லனா ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இப்படி பார்க்க சிரிப்பா இருக்குடா என நையாண்டி செய்து காலை வாரினான். பதிலுக்கு சிறிதும் அலட்டி கொள்ளாமல், டெல்லிக்கே ராஜானாலும் அம்மாக்கு பையன் தானே மாப்பி, என்ன நான் சொல்றது என தன் சட்டையில் மாட்டி வைத்த கருப்பு கண்ணாடியை ஸ்டைலாக எடுத்து தன் கண்களில் மாட்டினான். அதை கண்ட அஜய் பின்றானே என முனகி அவன் மாற்றத்தில் வாய்ப்பிழந்தான். தங்கள் அறையின் ஆளுயர கண்ணாடி முன்பு ஆகாய நீல நிறத்தில் வெள்ளி சரிகை போட்ட காஞ்சிப்பட்டில் தயாராகி கொண்டிருந்தாள் ஹம்சவர்தினி. அப்போது சர்வ அலங்கார பூஷிதையாக மிதமான ஒப்பனையும் அளவான நகைகள் போட்டி தாய்மை மிளிர நின்ற மனைவியை காண அந்த அறைக்குள் நுழைந்தான் ரிஷிநந்தன். அந்த ஆளுயர கண்ணாடி வழியாக தன்னை விழுங்கும் பார்வை பார்க்கும் கணவனைக் கண்டு அந்திவானமாய் சிவந்தது பெண்ணின் முகம். ரிஷி, அப்படி பார்க்காத என அவளுக்கே கேட்காத குரலில் முனகியவளை நோக்கி மெல்ல அடிமேல் அடி எடுத்து வைத்தான் கண்ணாளன். Is it ஜின்கேக்கு அப்படி பார்க்க கூடாதுன்னா வேற எப்படி பார்க்கறது ஆ என அவள் முதுகோடு ஒட்டி நின்று வினவினான். அவன் மார்பில் தலை சாய்த்து முகம் பார்த்த கண்மணியின் முகத்தில் லேசாக ஊதிவிட கூச்சத்தில் பார்வையை தழைத்தாள் நங்கை. அவள் வதனத்தை கையிலேந்தி வெண்ணெய் கன்னங்களில் தன் நாசி கொண்டு உரசி, வர வர அநியாயத்துக்கு சோதிக்கிறடி என்ன என்றவனின் மூச்சுக்காற்றின் வெம்மை அவள் உடல் தீண்டி சிலிர்க்க வைத்தது. அதில் கிளர்ந்த மங்கை அடுத்து அவனிடம் எதையோ எதிர்பார்த்து கண் மூடி நின்றாள். கண்களை மூடி நின்ற மங்கை எதுவும் நடக்காததில் ஏமாற்றத்துடன் கண் திறக்க அவள் காலடியில் மண்டியிட்டு அமர்ந்திருந்தவன் கர்ம சிரத்தையுடன் அவள் புடவை மடிப்புகளை சரி செய்து கொண்டிருந்தான். அவன் தோள் பற்றி எழுப்பிய மங்கையின் குங்குமம் சூடிய உச்சி வகுட்டில் அழுந்த இதழ் பதித்து, எதையோ ரொம்ப எதிர்பார்த்த போல என சீண்டியவன் அந்த ரொம்ப என்றதில் சற்று அதிகமாகவே அழுத்தம் தந்து கேட்டான். பதிலுக்கு, ஐயோ ரிஷி என்றவளின் சிங்கார செனுகளில் தன்னை விரும்பியே தொலைத்தான் அவளின் கண்ணாளன். அந்நேரம் சாத்தப்பட்டிருந்த அவர்களின் அரைக்கதவுக்கு வெளியே இருந்து, ப்ரோ அம்மா ரெண்டு பேரும் ரெடியாகிட்டா கீழே வர சொன்னாங்க, அப்புறமா வளகாப்பு முடிய கொஞ்சிக்கலாம் என கேட்ட கிருஷாந்தின் குரலில், நான் உன்னை கொஞ்சனா இவனுக்கு மூக்கில் வேத்தடுது, ஃபர்ஸ்ட் இவன் கல்யாணம் முடிச்சாதான் நம்ம நிம்மதியா ரொமான்ஸ் பண்ண முடியும் போல என சலித்து கொண்டான் ரிஷி. கணவனின் புலம்பலை கண்டு கிளுக்கிச் சிரித்தாள் ஹம்சவர்தினி. சரிவா போகலாம் என அரைக்கதவை திறக்க சென்ற தன்னவனின் கரம் பற்றி அரை கண்ணாடியை பார்க்க செய்தாள். புருவம் சுருங்க என்ன என்பது போல பார்த்த காளையிடம் தன் உச்சி வகட்டில் முத்தமிட்ட போது அவன் இதழ்களுக்கு இடம்பெயர்ந்து இருந்த குங்குமத்தை கண்காட்டி துடைக்க கரம் உயர்த்தினாள். அவளது உயர்த்திய கையை பற்றி தலையசைத்து மறுத்தவனின் பார்வை வண்டாக பெண்ணவளின் தேன் இதழ்களை ஆசை பொங்க உறுத்தது. தன்னவனின் கோரிக்கையை நிறைவேற்ற எண்ணி அவன் உயரத்திற்கு எக்கி தன் பெருவிரலில் நின்றவள் தன் இதழ் கொண்டு அவன் இதழில் அப்பிய குங்குமத்தை துடைத்தாள். பெண்ணவள் நடத்திய முத்த சஞ்சாரத்தை ரசித்தவன் அவளை தன்னோடு சேர்த்து இறுக்கி அவள் மேடிட்ட வயிற்றை வருடினான். அவனின் தோள்களை தழுவிய பெண்ணின் கரங்கள் இப்போது அவன் சிகையில் அலைந்தது. ஆரம்பித்தது அவளாக இருந்தாலும் தொடர்ந்து அவள் தேன் இதழில் மடல் எழுதியவனின் முத்தாடலை முடிவுக்கு கொண்டு வந்தது என்னவோ பெண்ணவள் வயிற்றில் உணர்ந்த மகவின் அசைவுதான். அதில் அழகாக ஒரு புன்னகை இருவர் முகத்திலும் ஒட்டிக்கொள்ள அப்போது மீண்டும் கிருஷாந்த் கதவை தட்ட கரடி என முணுமுணுத்தான் ரிஷி. அறையை விட்டு வெளியே வந்தவன் இளையவனை பார்த்து முறைக்க, என்ன லுக்கு, ஒரு 5 நிமிஷம் கொஞ்சிக்கிட்டு சீக்கிரம் வர மாட்டியா, அம்மா கூப்பிட்டுட்டே இருக்காங்க என தெனாவட்டாக சொல்லிவிட்டு திரும்பி நடந்தான். அதை கேட்ட ரிஷி, எல்லாம் என் நேரம்டா கரடி என சத்தமாக முணுமுணுக்க அது சரியாக கிருஷாந்தின் காதில் விழுந்து விட்டது போல இரண்டெட்டு சென்றவன் மீண்டும் திரும்பி வந்து, who me என்னையா சொன்ன என கேட்டான். சத்தியமா உன்னதாண்டா சொன்ன என பதிலுக்கு அவன் தலையில் அடித்து சத்தியம் செய்தான் ரிஷி. இதை கேட்ட கிருஷாந்துக்கு ரோஷம் பொத்து கொண்டு வந்தது. நான் எவ்வளவு பெரிய காதல் மன்னனி என் ஃபேன்ஸ் கிட்ட கேட்டுப்பாரு, சொல்லுவாங்க. என் வேல்யூ தெரியாம பேசிட்டு இருக்க நீ, என்ன கரடின்னு சொன்னதுக்காக ஒரு நாள் நீ ஃபீல் பண்ணுவ பாரு என எகிரியவனை கண்டு தன் நெற்றியை அழுந்து தேய்த்தான் தமையன். ஷப்பா, அலப்புற ஓவரா இருக்கியாண்டவா, அந்த வந்தித்த பொண்ணு நிஜமாவே தியாகிதான் என முனகினான் ரிஷி. எதுனாலும் சத்தமா பேசு ப்ரோ, ஏன் பயந்துக்கிறீங்க என்றவனிடம் வாதாடும் சக்தி இல்லாதவனாய், சாரின்னு சொன்னேன்டா, ஆளை விடு என கை கூப்பி நழுவினான் ரிஷி. அந்த பெரிய வரவேற்பறையில் போடப்பட்ட மனையில் அமர்ந்திருந்தாள் ஹம்சவர்தினி. கன்னத்தில் பூசிய சந்தனமும் கைகளில் அடுக்கிய வளையல்களுமாக தெய்வீக அழகுடன் இருந்த மனையாளை பார்வையால் பருகி கொண்டிருந்தான் ரிஷிநந்தன். கணவனாக அவன் வளையல் அடுக்கி முடித்ததும் ரிஷியுடன் சேர்ந்து அமர செய்து திருஷ்டி கழித்த பெரியவர்களின் மனதுக்கு அந்த ஜோடியை பார்க்க அவ்வளவு நிறைவாக இருந்தது. ஒரு மூலையில் நின்று இவர்களின் ஜோடி பொருத்தத்தையும் அந்யோன்யத்தையும் ரசித்துக் கொண்டிருந்தான் கிருஷாந்த். தன்னையும் தன் குடும்பத்தையும் பாலமாக இணைத்த தோழியின் நினைவில் கண்களில் லேசாக நீர் கோர்த்தது. யாரும் பார்க்காமல் கண்களை துடைத்து கொண்டவனின் பார்வை தன் தங்கை அருகில் மாம்பழ நிறத்தில் பட்டு உடுத்தி பதுமை என நின்று இருந்த தன்னவளை மொய்த்தது.
ரிஷியும் தன் தோழியும் வாழ்வது போன்று காதலாக ஒரு வாழ்வு வந்திதாவுடன் வாழ அவன் மனம் உறுதி கொண்டது. வளைகாப்பு முடிய நிச்சய பத்திரிகை வாசித்து கிருஷாந்த் வந்திதா திருமணத்தை உறுதி செய்த பெரியவர்களின் அறிவிப்பில் அனைவரின் பார்வையும் இவர்களை சூழ்ந்து கொண்டது. இருவரும் தங்கள் சுற்றத்தாரின் முன்னிலையில் மோதிரம் மாற்றிக் கொண்டனர். வெளியே சிரித்து கொண்டிருந்தாலும் வந்திதாவுக்கு நடப்பதை முழு மனதாக ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அதற்காக உதறி செல்லவும் மனம் ஒப்பவில்லை. ஒருவித திரிசங்கு நிலையில் தத்தளித்தாள் பாவை. வைபவங்கள் முடிந்து பந்தி பரிமாறப்பட்டு ஒரு வழியாக சொந்தங்கள் எல்லாம் கலைந்து சென்றனர். எஞ்சி இருந்தது என்னவோ வீட்டினரும் நெருங்கிய நட்பு வட்டமும் தான். அப்போது தர்ஷினியின் அறையில் உடைமாற்றும் பொருட்டு ஒப்பனை மற்றும் அலங்காரங்களை கலைத்துக் கொண்டிருந்தாள் வந்திதா. அச்சமயம் அகஸ்மாத்தாக அவள் செவியில் விழுந்தது அந்த உரையாடல். விஜயலட்சுமி கேசவனிடம் மனம் பொறுக்காது கிருஷாந்த் நினைவுகள் இழக்காமல் இருந்திருந்தால் தன் காதல் கைகூடிய மகிழ்ச்சியையும் தன் தோழியான அண்ணியின் மகப்பேரையும் இன்னும் முழு மனதோடு கொண்டாடி இருப்பானோ என வருத்தமடைந்தார். மேலும் அவன் தன் நினைவுகளை இழக்க தானும் ஒரு காரணமாகி விட்டதை குறை உணர்வுடன் உரைத்தார். அதை கேட்ட கேசவனும் இப்போதுதான் எல்லாம் சுமூகமாகிவிட்டதே என்ற எண்ணத்தில் விஜயலட்சுமியிடம் யதார்த்தமாக கிருஷாந்த் பற்றிய விஷயத்தை போட்டு உடைத்தார். அதில் என்னென்ன சொல்றீங்க என்ற விஜயலட்சுமியின் முகத்தில் அப்படி ஒரு திகைப்பு. ஆமா லக்ஷ்மி, கிரிஷுக்கு எப்பவோ ஞாபகம் வந்துடுச்சு என தொடங்கி அவன் தன்னிடம் கூறிய எல்லாவற்றையும் கூறினார். அனைத்தையும் கேட்டு கண்கள் பணிக்க நின்று கொண்டிருந்தார் விஜயலட்சுமி. ஓடி சென்று மகனை கண்ணீர் மல்க கட்டி கொண்டு, உனக்கு அம்மாவா இருக்கிற தகுதி எனக்கு தாண்டா கண்ணா இல்ல என கேவினார். அன்னையின் அழுகைக்கு அர்த்தம் புரியாது விழித்தவனின் பார்வையை எதிர்கொண்ட கேசவன் கண்களால் தான் விஷயத்தை பகிர்ந்ததை சொன்னார். அதை கேட்டு, யோ மாமா, கடைசியில் இப்படி ஆப்பு வச்சுட்டியா என மானசீகமாக தலையில் அடித்து கொண்ட கிருஷாந்துக்கு அப்போதைக்கு தன் தாயை சமாதானப்படுத்துவதே தலையாய கடமையாய் தோன்றியது. அழுது கொண்டிருந்த அன்னையை கட்டி அணைத்து, the world's best மாம்மா நீங்க எப்பவும் இனி அழவே கூடாது. ஒரு அம்மாவா எங்க பையன் வழி தவறிடுவானோன்னு உங்களுக்கு வந்த பயம் சரி, அது தப்பே சொல்ல முடியாது. சொல்லப்போனா இப்போ அந்த பயத்தை உங்களுக்குள்ள விதைச்ச ஏன் மேல எனக்கே கோபம் வருது என அவர் நெற்றி முட்டினான் மைந்தன். அன்னைக்காக தன் மீது எல்லா தவறையும் சுமத்தி கொள்ளும் மைந்தனின் அன்புக்கு முன்பு நிராயுதபாணியாக நின்றார் விஜயலட்சுமி. ஒரு சின்ன பாச போராட்டத்துக்கு பிறகு தன்னிலை அடைந்தவர்கள் தத்தமது வேலைகளை பார்க்க செல்ல கிருஷாந்தையே முறைத்து கொண்டு நின்றாள் தர்ஷினி. தர்ஷினிக்கு அப்போதுதான் 2 நாட்கள் முன்பு சினிமாவுக்கு சென்றபோது ரிஷிக்கு ஹம்சவர்தினி ஐஸ் போட்ட கோக் ஒன்றை நீட்டியதும் கைபேசியில் யாருடனோ பேசிக் கொண்டிருந்த கிருஷாந்த் வெடுக்கென்று அவள் கையில் இருந்து அதை பிடுங்கி, அவனுக்கு அலர்ஜிக் ரைனட்டிஸ் இருக்குன்னு மறந்துட்டியா? ஐஸ் போட்ட ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கக்கூடாது என கூறி தன் கைபேசி சம்பாஷணையை மீண்டும் தொடர்ந்தது நினைவிலாடியது.
பொண்டாட்டி அவங்க கூட மறந்துட்டாங்க, அவரோட கோல்டு அலர்ஜி பத்தி இவன் எப்படி கரெக்டா சொல்றான் என கேள்வி எழுப்பிய தர்ஷினியிடம் தொடர்ந்து ஹம்சவர்தினி, அது ஐஸ் சாப்பிட்டா கோல்டு பிடிக்கும்ல, அதுதான் பொதுவா சொல்லியிருப்பான் என மழுப்பியதும் ரிஷி திரு திருவென விழித்ததும் இப்போது நினைவுக்கு வந்தது. அவளின் கிருஷாந்த் நடிக்கிறானோ என்ற சந்தேகம் மெய்ப்பட்டு இப்போது விஷயம் வெளியே வரவும், எல்லாம் கூட்டு களவாணிங்க, எனக்கு மட்டும் யாரும் எதுவும் சொல்லல என முனகியவள் தன் மூத்த அண்ணனும் அண்ணியும் இதற்கு உடந்தை என அறிந்து மூவரையும் கண்களால் பஸ்மமாக முயன்றாள். பொம்மி சாரிடா, நானா போய் யார்கிட்டையும் சொல்லல, அவங்களாவே கண்டுபிடிச்சிட்டாங்கடா. ஆனா ஹம்ஸ் பேபி விட அவ புருஷன் படா கில்லாடிதான், அவன் தான் நான் நடிக்கிறேன்னு முதல்ல கண்டுபிடிச்சான் என தங்கையின் நாடி பிடித்து கெஞ்சி கொண்டிருந்தான் அந்த பாசக்கார அண்ணன். அவன் அப்படி கெஞ்சும் போது எவ்வளவு நேரம்தான் கோபத்தை இழுத்து பிடித்து வைக்க முடியும்? அவன் எப்போதும் தன் தலையில் குட்டுவது போல அவன் தலையில் நறுக்கென்று குட்டி, எங்களை சமாதானப்படுத்திட்டாலும் வந்திதா கிட்ட நீ சமாதி ஆக போறது உறுதி என கூறி கலகலவென சிரித்தாள் தங்கை. அதில் கிருஷாந்தின் முகம் விளக்கெண்ணையை குடித்தது போல ஆனது. விஷயம் அறிந்த வந்திதா விஜயலட்சுமி போல கண் கலங்கவோ தர்ஷினி போல கோபிக்கவோ இல்லை. மாறாக அவன் முகம் பார்க்க மறுத்து கிளம்பும் வரை அவளை தனியாக சந்திக்க முயன்ற கிருஷாந்துக்கு போக்கு காட்டிக் கொண்டிருந்தாள். சரி, பெரியவர்கள் முன்னிலையில் எதுவும் பேச வேண்டாம் என எண்ணிய கிருஷாந்தும் பின்னர் அவளை சந்தித்து சமாதானப்படுத்த முடிவெடுத்தான். அவன் மனக்கோட்டையை தகிர்த்து தூள் தூளாக போக்கின்ற அல்லிராணிக்காக அவன் சினிமாவில் மட்டுமல்ல நிஜத்திலும் சில பல சாகச செயல்கள் புரிய வேண்டியிருக்கும் என்று அப்போது அவன் அறியவில்லை. பாவம். கிருஷாந்த் தனக்கு முன்பே ரிஷி அவனது நடிப்பை கண்டு கொண்டதாக கூறியதை கேட்ட ஹம்சவர்தினிக்கு லேசான பொறாமை உணர்வை எட்டி பார்த்தது. இருப்பினும் நண்பனின் நல்ல நோக்கம் அறிந்து கணவன் துணை நின்றதில் அவர்களின் புரிந்துணர்வும் பிணைப்பும் கண்டு ஒரு பக்கம் மனம் சந்தோஷித்தது என்னவோ உண்மை. வளைகாப்பு முடிய தாய் வீடு செல்வதற்காக தன் பெட்டிகளை தயார் செய்து கொண்டிருந்த மனையாளை பின்னிருந்து அணைத்து, என்ன ஜின் கேக், கிருஷை என் கூட ஷேர் பண்றதுல இன்செக்யூர்டா ஃபீல் பண்ற போல என அவள் கன்னத்தை அழுந்த கடித்து வம்பிழுத்தான் ரிஷி. மிதப்பாக அவனை ஒரு பார்வை பார்த்த மனைவி, நான் ஏன் இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணணும்? என் ஃப்ரெண்டு எது செஞ்சாலும் அதுல கண்டிப்பா ஏதாவது அர்த்தம் இருக்கும் என மீசையை இழுத்து பிடித்து மிடுக்காக மொழிந்தாள். எப்போதும் போல அவர்கள் நட்பை நினைத்து மனதில் வியந்தாலும் அவளை இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றும் நோக்குடன் அப்படியா என்று அவளது மற்றைய கண்ணக்கதுப்பை அழுந்த கடித்தான். மீண்டும் சத்தியமா உனக்கு எங்க மேல பொறாம வரல என கண்ணடித்தான். அதற்கு வலிக்குது கடிக்காத என அவன் பதம் பார்த்த கன்னத்தை தேய்த்துவிட்டு கொண்டு தன் வேலையை தொடர்ந்தான் ரிஷிநந்தனின் ஹம்சவர்தினி. விடாமல் அவளை வெறுப்பேற்றும் கணவனிடம் கடைசியில் சரி லைட்டா என ஒப்புக்கொள்ள அவள் நெற்றி முட்டி கள்ளிடினே என பரிகாசம் செய்து கொஞ்சினான் அவளவன். கல்யாடனா என அவன் பிடியை விலக்கி இடையில் கை வைத்து கேட்ட மனையாளை சாந்தப்படுத்தும் விதமாக வெள்ளை கொடியை பறக்க விட்டவன் சமாதானமாக நீ என் ஔஷதம் டே என்றான். அவன் கொஞ்சல் மொழிகள் எல்லாம் காரிகைக்கு அர்த்தமற்ற உளறலாக தெரிந்தது போல.
எத ஔஷதமா என கேட்டு புரியாத பார்வை பார்த்தாள். அவள் கையை பற்றி இழுத்து தன் மடியில் அமர்த்தி இடையை வளைத்து, ஆமா உண்மைதான், காதல் ஔஷதம் நீ என உரைத்தவனின் மனம் நிறைவாக உணர்ந்தது. அதை கேட்ட ஹம்சவர்தினி விரும்பியே அவன் கைச்சிறையில் மட்டுமல்லாது இதய சிறையிலும் சிக்கிக் கொண்டாள். உடமையானவனின் தனிமை பிணி தீர்த்து உள்ளத்தின் துடிப்பை மீட்ட காதல் உரியவளின் மனதின் பித்தத்துக்கு ஔஷதமாகுமா? ஔஷதமாவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.